அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். குறிப்பாக இன்றைக்கி ரஷ்யாவோட சோச்சின்ற பகுதியில் ஒரு 10 எண்ணெய் கிணறு இருக்குது. அந்த எண்ணெய் கிணறு மீது மிக கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க இன்றைக்கி உக்ரைன் தரப்பில். அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தகவல்கள் என்ன, முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடறேன் நான். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முக்கியமான செய்தி பார்க்க போகிறது முன்பு நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேலை வந்துருச்சுங்க. அவ்வளோதான், கிளம்பிட வேண்டியதுதான். படையை ஒட்டுமொத்தமாக கிளப்பிரங்கள் என்ன கிளப்பங்கள் படையன்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்ல வேண்டியதுதான். காரணம் என்னவென்றால், ஜப்பானுடைய இந்தியாவுக்கான அம்பாசிடர் ஹோனி கிளிச்சி, இந்த ஹோனி கிளிச்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அவ்வளோதான், எங்கள் நாட்டில் வந்து முதுமையானவர்கள் தான் இன்றைக்கி அதிகமான ரேஷியோ இருக்காங்க. அதனால் எங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் தேவைப்படுது. அந்த யங்ஸ்டர்ஸ் இனி நாங்கள் வந்து அமெரிக்கான்ற பாருங்கள், இந்திய மக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால் இந்திய மக்கள் நிச்சயம் அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க, நாங்கள் நம்புகிறோம். அதனால் வாங்க இந்தியர்களே வாங்க, உங்களுக்காக சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கப்படுகிறது ஜப்பான்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஏன்னா ஜப்பானில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பிறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது. அது இல்லாமல் அங்கே குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மேலே முதுமை ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதனால் எங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் தேவைன்றாங்க. கிளம்ப வேண்டியதான், கிளம்பி இருக்கிற வேலையை செய்ய வேண்டியதான், நீ ஆக வேண்டிய காரியத்தை பார்க்க வேண்டியதான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜப்பான் நம்மளை வரவேற்கிறது. இதே மாதிரி தான் ரஷ்யாவும் நம்மளை வரவேற்கிறதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நேற்று கூட ஒரு ஃபேமிலி பாருங்கள், ரொம்ப உருக்கமாக ரொம்ப ஒரு அப்படியே அழுந்துட்டு இருந்தாங்க. என்னென்னா, இதே மாதிரி தான் ரஷ்யாவுக்கு போனாராம் வேலைக்காக. ஆனால் அவர்கிட்ட கட்டாயப்படுத்தி கையெழுத்தை வாங்கிட்டு முன்களத்தில் அனுப்புகிறாங்க, போர்க்களத்தில் முன்களத்தில் அனுப்புகிறாங்க. அவர் வந்து இப்போ இருக்காரா இல்லையானே எங்களுக்கு தெரியல, என் பையனை காப்பாற்றுங்க, இந்திய அரசாங்கம் தலையிட வேண்டும், ரஷ்ய அரசாங்கம் இந்த மாதிரி செய்கிறதுன்ற அளவுக்கான ஒரு பதிவுமே பார்க்க முடிஞ்சதுங்க. திருநெல்வேலி சைடுன்னு நினைக்கிறேன் நான், I think. So அங்கே ஜப்பானில் தைரியமாக போகலாம். ஒன்று இப்போதைக்கு போர் சூழல் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சுனாமி தான் வரும். சுனாமியில் ஸ்விம்மிங் போகிறத மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னா போதும், தைரியமாக நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்து மிக முக்கியமான பதிவு என்னென்னா, இன்றைக்கி உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுக்குள்ளார பெரிய ஒரு தாக்குதலுங்க. இந்த ஏரோ மார்க்கெலாம் போட்டிருக்குல்ல, இதெல்லாம் ட்ரோனுடைய பாத். இந்த பாத் மாஸ்கோவை நோக்கி மீதி எல்லாமே ஆல்மோஸ்ட் பெரிய தாக்கல்னு எடுத்துக்கலாம். பெரிய பிக் அட்டாக் தான் இது. அதில் கீழே பாருங்கள், நீல கலர் மாதிரி இருக்கு பாருங்க, டெட் எண்டில் ரொம்ப கீழே அதில் சோச்சின்ற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் ஒரு 10 எண்ணெய் கிணறு, அந்த நீல கலர் ஃபுல்லாகவே. அது என்னென்னா அங்கே தண்ணி நிறைந்த பகுதி, அது கீழே கடல் பகுதி என்ன பிளாக் சீ இருக்கும், பிளாக் சீக்கு மேலே அந்த பகுதின்றதுனால அதை ஒட்டி மொத்தம் 10க்கும் மேற்பட்ட எண்ணெய் கிணறுகள் இருக்குங்க. அதை பற்றி எரிகின்ற பதிவுகள்லாம் பாருங்கள். ஒரு 10 எண்ணெய் கிணறுகள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள். நேற்று தான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான், இந்த துர்க்மெனிஸ்தான் தஜிகிஸ்தான் இந்த ஏசிய பைப்லைன் கீழே வருது இல்லையா சீனா வரைக்குமே, அந்த பைப்லைனுக்கான முக்கிய ஹப்பு நேற்று தாக்கல் நிகழ்த்தினாங்க. அப்போ அதுவுமே காலி. அதுக்கப்புறம் வந்து கேசோலைன்னு சொல்லுவாங்க, அதை ஏற்றுமதியை நிறுத்திட்டாங்க. கடுமையான விலையேற்றம் இருந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஷ்யா வந்து இது மாதிரியான ஏற்றுமதியை நிறுத்துறது இது முதல் முறை. ஏன்னா தொடர்ந்து அவங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. உக்ரைன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அட்டாக் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. இந்த வகையில் ரஷ்யா கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாமல் குறிப்பாக அந்த இன்னைக்கு சோச்சியில் நடந்த எண்ணெய் கிணறு 10 எண்ணெய் கிணறு ஆல்மோஸ்ட் காலின்றாங்க. அப்புறம் இன்னும் ஒரு 2-3 எண்ணெய் கிணறு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இரண்டு வகையில் அவங்க டார்கெட் வைக்கிறாங்க. உங்ககிட்ட எண்ணெய் வளையம் இதுக்கப்புறம் நீங்கள் வைத்திருந்தால் தானே நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, அதையே முடிச்சிட்டோன்னா நீங்கள் எப்படி சீனாவுக்கு இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணுவீங்க அப்படின்ற ஆங்கிளில் போகிறாங்களா அப்படின்ற மாதிரி சந்தேகம் தான் வருது. ஏன்னா நான் நேற்றே உங்ககிட்ட ஒரு சில டீட்டெயிலாம் விளக்கமாக கொடுத்துருந்தேன் நான். அசர்பைசானை வச்சு எந்த அளவுக்கு அவங்க ப்ளே பண்ணுறாங்க, அதில் துருக்கி எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாடுகள் இப்போ உக்ரைனுக்கே நேரடியாக கொடுக்குறதா இருக்கட்டும். அப்படியே அது கீழே இப்போ இன்னொரு வீடியோ பதிவு கூட வந்திருக்கிறது. சிரியான்னு வருது பாருங்கள். அதை தாண்டி சிரியா பாருங்கள், சிரியாவுக்குள்ளார பெரிய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. துருக்கி தான் மெயின் ஹப்பு. அவங்க ஹப்பு மூலிமா பெரிய அளவுக்கு வந்துட்டுருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா துருக்கி பெருசாக சாதிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இப்போ சென்டர் ஹப்பு. துருக்கியினுடைய ரொம்ப நாள் கனவுங்க, நீண்ட நாள் கனவு இது. எர்டோகன் அவர்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டார். ஏன்னா இதற்கு முன்பு ரஷ்யா என்ன பண்ணாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாதனால டைரெக்டாக ஐரோப்பாவுக்கு போனாங்க, மீதியெல்லாம் கொண்டு போனாங்க. பட் இப்போ அப்படி இல்லை, எல்லா நாடுகளுக்கும் ஒரு ஹப்பு தேவைப்படுது. அந்த ஹப் வந்து துருக்கியாக இருக்கிறது. இதனால் எங்களுடைய வருமானம் வந்து கண்டிப்பாக இரட்டிப்பாகன்ற நம்பிக்கையில் இருக்காங்க துருக்கி தரப்பில். அதை தாண்டி இந்த ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் இந்த எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்துறதுனால அடுத்தடுத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால ரஷ்யாவை குறி வைக்கிறாங்க உக்ரைன் மூலியமாக. அது நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் எண்ணெய் கிணறு தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்றாங்க. ஆனால் ரஷ்யாவும் பதிலுக்கு என்ன பண்ணாங்கன்னா, கார்கிவ் பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு பாலம் ஒன்று, அந்த பாலத்தின் மீது ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அந்த தாக்குதலும் பார்க்க முடியுது. ஸோ நம்ம இரண்டு தரப்புலையும் எப்படி கன்க்ளூஷனாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு 20க்கும் மேற்பட்ட எக்ஸ்ப்ளோசிவ் முக்கிய எண்ணெய் கிணறுகள் அணைக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. ரஷ்யாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வந்து அடுத்தடுத்து நொறுக்கிட்டு இருக்காங்க உக்ரைன் தரப்பில். ஏன்னா இத்தனை நாள் ரஷ்யா பெரிய அளவுக்கான பதிலடிகளை இந்த பக்கம் உக்ரைன் தரப்பில் கொடுத்துருக்காங்க. தலைநகரே பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அதில் குறிப்பாக இன்றைக்கி கிறிஸ்டியன் பகுதியில் மட்டும் பெரிய அளவுக்கான பாலம் அப்படி நிகழ்த்தியும் அந்த பாலம் பெருசாக இடிந்து விழலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்பு இந்த ஆன்டி கரப்ஷன் இண்டிபெண்ட்டாக கொண்டு வந்தாங்கல்ல, இண்டிபெண்ட்டாக வந்த உடனே அவங்க தனது வேலையை காட்டிட்டாங்க. வேலைன்னா இல்லை, கரெக்டு தானே. இந்த ட்ரோன் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, ட்ரோன் ப்ரொடக்ஷன் அண்ட் பர்ச்சேசிங், இது இரண்டுலையுமே கோடிக்கணக்கில் ஊழல் நடந்திருக்கிறது. அதில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை, அதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கரப்ஷன் இருக்குன்றாங்க. கரப்ஷன் அப்படின்னா இப்போ யூகே கிட்ட வாங்குறது, ஃப்ரான்ஸ் கிட்ட வாங்குறது எல்லாமே அங்கே இருக்கிற விலையை விட மிக அதிகமான அளவுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ட்ரோனோட உண்மையான ப்ரைஸ் நம்ம லோக்கல் பாஷையில் ஒரு 25,000 அப்படின்னா அதில் 50,000லேருந்து 60,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. பாதிக்கு மேலே வந்து கோட் பண்ணி வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே தனது நம்பகத்தன்மையை இழக்கிறது. அதனால் அது மீது நாங்கள் விசாரணையை துவங்குகிறோம். இது மட்டும் இல்லை, வாங்கப்படுகிற ஆயுதங்கள் அனைத்தும் அவங்களுடைய விலையேற்றம் எல்லாமே கடுமையாக இருக்குன்னாங்க. சரி, ஓகே, பயங்கர டென்ஷனில் இருக்கிறாங்க. இப்போ யார்? இந்த ஆன்டி கரப்ஷன் டீம். எப்போ அவர் ஜெலன்ஸ்கிக்குள்ளே வந்து அவங்களோட மெயின் தலைவரே கைது பண்ணி அடுத்தடுத்து நெருக்கடிகள் கொடுத்து ஒரு 5-6 பேர்த்த பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க வெளியிடாமல். இப்போ அவங்களெல்லாம் அடுத்து விட போகிறீங்களா இல்லை நாங்கள் உண்மையான விசாரணையை துவங்கட்டுமான்னு அடுத்து ஜெலன்ஸ்கிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இதுதான் நமக்கு தேவை, ரொம்ப ரொம்ப தேவை. பார்க்கலாம். இப்போ அவங்க அமெரிக்கான்னே வருதுங்க. என்ன இன்றைக்கி அடிக்கடி ஃபுல்லாக அமெரிக்கானே வருது. சரி, இருந்தாலும் ரஷ்யானுடைய கைக்கூலியா இல்லை எங்களுடைய கைக்கூலியான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் ஜெலன்ஸ்கி தரப்பில் அறிவிப்பு வரும். இனி ஆன்டி கரப்ஷன் உடைய டீம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் உக்ரைனில் இருக்கக்கூடிய அனைத்து கரப்ஷன் நாங்கள் வெளியிட போகிறோன்ற மாதிரிலாம் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நேட்டோ நாடுகள் வந்து உக்ரைனை வலுப்படுத்துவதற்காக, உக்ரைனுடைய வேலட்டை வந்து அதிகப்படுத்துவதற்காக 10 பில்லியன் இப்போ உடனடியாக கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா கொஞ்சம் ஒரு சில ஃபண்டிங்கெல்லாம் கொடுக்க வேண்டியது, அந்த ஆன்டி கரப்ஷன் பில் இண்டிபெண்ட்டாக இல்லாதனால கொஞ்சம் ஹோல்டு பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் சரி பண்ணிட்டார் இல்லையா, அதனால் இப்போ 10 பில்லியன் உடனடியாக பாக்கெட் மணிக்கு புட்டின் அவர்களை வந்து கொஞ்சம் அதாவது ரிட்டர்ன் அட்டாக் நடத்துவதற்கும் தொடர்ந்து சிவிலியன்ஸ் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுக்கும் தொடர்ந்து அதிகமாக நாங்கள் ஃபண்டிங் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் அடுத்து மிகப்பெரிய ஒரு கிளைம் என்னன்னா, ரஷ்யாவுடைய ட்ரோன் ஸ்டோரேஜ் ஒன்று இருக்கான், ஸ்டோரேஜும் அதில் மிலிட்ரி பிளான்ட் ஒன்று இருக்கான். அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு 3 பகுதியே சொல்கிறாங்க. ஸோ இன்றைய தாக்குதலில் உக்ரைனுடைய கை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஓங்கி இருக்கிறது. ரஷ்யா இழப்புகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் ரஷ்யா இன்ன வரைக்கும் குய்யோ முய்யோன்னு கத்தியிருக்காங்களான்னா எதுவும் சொல்லலை, ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அந்த அமைதி தான் உக்ரைன் தரப்பில் அடுத்த ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். மேபி நாளைக்கு திங்கக்கிழமை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கான கடுமையான தாக்கல் நிகழ்த்த போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இருந்தாலும் நாங்கள் ரஷ்யாவுக்கு பெரிய அடிக்கான நெருக்கடிகளை கொடுத்து விட்டோம். கிட்டத்தட்ட 50,000 வீரர்கள் பயங்கரமாக முன்னேறணும்னு நினச்சாங்க. அடித்த அடியில் 50,000 பேர் இன்றைக்கி உயிரோடு இருக்காங்களான்னு கூட தெரியல, பின்னோக்கி போயிருக்காங்கன்ற மாதிரி சமி ரீஜன் போன்ற பகுதியெல்லாம் வந்து எங்கள் டீம் வேறு லெவலில் இறங்கி செஞ்சுருக்குன்றாங்க. என்ன இன்றைக்கி உக்ரைன் ரொம்ப அப்படியே கொக்கரித்து கொண்டிருக்கிறது சண்டே அதுவுமா பயங்கரமாக அடுத்தடுத்து மெசேஜ்லாம் பயங்கரமாக வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறது. அடுத்து சீனாவுடைய அறிவிப்புங்க. சீனா என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் கிரிப்டோ கரன்சியை பேன் பண்ண போகிறோன்ட்டாங்க. Mining, trading and crypto related service எதுவாக இருந்தாலும் பேன் பண்ண போகிறதா அறிவிப்புன்னு முழுமையாக வரல. ஆனால் அரசல் புரசலாக செய்தி வந்துருச்சு. அதனால் கிரிப்டோ கரன்சினுடைய நம்பகத்தன்மை, இந்த விர்ச்சுவல் இந்த ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பகத்தன்மையிலே நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஹோல்டு பண்ணுறோன்றாங்க. சமீபத்தில் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அந்த கிரிப்டோ கரன்சி பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணாங்க, பயங்கரமாக வளர்ந்துட்டு இருந்தது. அப்புறம் திடீர்னு குறைஞ்சது. இப்போ 4-5 நாளில் கொஞ்சம் அடி வாங்குச்சு. ஏன்னா அடுத்தடுத்த பொருளாதார தடைகள்னால அந்த ஒவ்வொரு நாடுகளுக்கும் வரி விதிக்கிறார் இல்லையா, அதனால் இப்போ சீனா பார்த்தா திடீர்னு போட்டாங்க வரியை. இந்த வரினதுக்கப்புறம் ஞாபகம் வருது, பிரேசில் இருக்காங்க இல்லையா, அவங்க ட்ரம்ப்புக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம். ட்ரம்ப்போட உருவ பொம்மை எரிக்கிறதுலேருந்து மீதி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க பிரேசில் மக்கள். என்னப்பா திடீர்னு நல்லா தான் இருந்தீங்க, உங்களுக்கு என்ன பண்ணால் எப்படி அவர் எங்கள் நாட்டின் மீது வரி விதிக்கலாம், எப்படி எங்கள் நாட்டை பார்த்து லூடா சில்வா அவர்களை பார்த்து கேள்வி கேட்கலாம், எப்படி எங்கள் ஜட்ஜஸ் மீது அவங்க பொருளாதார தடை விதிக்கலாம், அப்போ அவங்க எழுதி கொடுக்குற தீர்ப்பை தான் நாங்கள் வாசிக்கணுமா, அப்போ அவர் எழுதி கொடுக்குற தீர்ப்பை தான் சொல்லணுமானு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க அங்கே. அதனால் பிரேசில் உள்ளார பயங்கரமான ஒரு போராட்டம் ட்ரம்ப் அவர்களை எதிர்த்து. அதனால் லூடா சில்வா அவர்கள் அடுத்தது வரமாட்டாருன்ற மாதிரி இருந்ததில் கொஞ்சம் ட்ரம்ப் அவர்கள் ஹெல்ப் பண்ணுறாரு, அவர் மறுபடியும் வர வைப்பதற்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா எப்பெல்லாம் அங்கே நாட்டுடைமைன்னு சொல்ல முடியாது, நாட்டோட பற்று அதிகமாக்கப்படுகிறதோ, இப்போ அமெரிக்காவை எதுக்குறாங்க அப்படின்னா போதும் லூடா சில்வா அவர்கள் இந்த பக்கம் வந்துடுவார். இதுக்கப்புறமும் போல்சோனாரா வந்து பிரேசிலில் சொல்கிறேன் நான், போல்சோனாரா அவர்கள் வந்து எலெக்ஷனில் நின்றாலும் அவர் ட்ரம்ப்போட கைக்கூலியாக தான் தெரிவார் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. அதனால் அவரோட வின்னிங் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப குறைந்து விடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். இருந்தாலும் ரிசல்ட்டை வச்சு பொறுத்து பார்க்கலாம். நம்ம ட்ரம்ப் வேறு சும்மா இல்லாமல் 2 அணு ஆயுதத்தை தொடச்சி வைங்கன்னு சொல்ல, உடனே அவங்களும் நம்ம தரப்புலேயே 4 அணு ஆயுதத்தை தொடச்சி வைங்கன்னு சொல்ல, உடனே பத்திரிகைகள் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ ரஷ்யா அணு ஆயுதம் நடத்தினா எங்கெல்லாம் தாக்கல் நடத்துவாங்கன்னு ஒரு புகைப்படத்தை வெளியிட. இங்கே ஒரு புகைப்படம் மாதிரி இருப்பார், அந்த அவங்களோட அமெரிக்காவுடைய வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த வரைபடத்தில் 2000 வார்ஹெட் கொண்டு நடத்தினா அந்த கருப்பு கலர் இருக்கிறலாம் வந்து 2000 வார்ஹெட் கொண்டு நடத்துனாங்கன்னா அங்கே நடக்கும்னு சொல்லிட்டு, அப்புறம் முக்கோணம் பார்த்தோம்னா அந்த முக்கோணமாக இருக்குல்ல அதெல்லாம் வந்து 500 வார்ஹெட் அதை சுமந்து சென்று அணு ஆயுத தாக்கல் நடத்தினா என்ன ஆகுன்ற மாதிரியும் ஒவ்வொரு முக்கிய நகரங்கள் மீது எந்த அளவுக்கு தாக்கல் நிகழ்த்துவாங்கன்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கான அணு ஆயுதங்கள் அங்கே கிட்ட அவங்க கிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரைட்டு, ஒரு முடிவில் இருக்கீங்க போல். அவங்க தான் ஏதோ சும்மா இல்லாமல் பொழுது போகாமல் ஏப்பா கொஞ்சம் அந்த அக்கல் இருக்கிற அணுகுண்டு கடைசி வீசுப்பான்ற மாதிரி அவங்க சொல்ல இவங்க சொல்ல முக்கிய செய்தியை எடுத்து அவங்கவுங்க இப்போ அணுகுண்டு செய்தியை தான் பெரிய அளவுக்கு போட்டுருக்காங்க. அடுத்து பிரிட்டனுக்குள்ளார கடந்த 2 நாட்களாக அகதிகள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அகதிகளை கொண்டு போயிட்டு 3 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைத்து நல்ல உணவு நல்ல உடை சிறப்பாக கவனிக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான கோபம். சாதாரண கோபங்களால் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே இருக்கிற மக்களுக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது, வந்துருக்கூடிய அகதிகளுக்கு 3 ஸ்டாரில் போய் தங்க வச்சுங்க அப்படின்னா அப்போ இன்னும் அகதிகள் வரதான் செய்வாங்க.
ஏன்னா நம்மளோட பாலிசியே சரியில்லைன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு போராட்டம் யூகேக்குள்ளே வெடித்திருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி எலான் மஸ்க் அவர்கள் ஒரு சிறப்பு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் ஆல்மோஸ்ட் யூகே வந்து அகதிகளால் கரைந்து கொண்டிருக்கிறது, தனது சுயரூபத்தை இழந்து கொண்டிருக்கிறது. அவங்க இன்னும் அந்த பாலிசியை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணல அப்படின்னாலும், அப்புறம் வந்து பர்த் ரேட்டை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணல அப்படின்னா வரும் காலங்களில் ஐரோப்பா அகதிகளால் முழுமையடைந்து கம்ப்ளீட்டாக இழக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்து மேலே ஐரோப்பா வந்து கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகிட்டு இருக்கு. இது வந்து வெளிப்படையான எச்சரிக்கையை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் கிரிட்டிசைஸ்லாம் பண்ணல, இருக்கிற ரியாலிட்டியை சொல்கிறேன். மைக்ரேஷனுக்கான பாலிசி அவங்க இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதை பண்ணல அப்படின்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அகதிகளோட எய்மும் எங்கே இருக்குன்னா ஐரோப்பா தாங்க. ஐரோப்பாவுக்குள்ளே போயிட்டாவே போதும், 3 வேளை சாப்பாடு, நல்ல ஒரு ஹோட்டலு, நல்ல துணி, அப்புறம் உங்களுக்கு மருத்துவமனைக்கான செலவு எல்லாமே ஃப்ரீயாக சுற்றலாம், போகலாம், வரலாம். இந்த மாதிரியான வேலைகளை என்ன காரணம் என்னென்னா, அங்கே உரிமை மீறல்னு ஒரு பிரச்சனை இருக்குது. உரிமை மீறல்னால் இப்போ அகதிகளாக உள்ளே வர்றவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய அளவில் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அவங்கள ரொம்பலாம் சீப்பாக நடத்தக்கூடாதுன்ற அடிப்படையில் அங்கே எல்லா அகதிகளும் அங்கே சூஸ் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஐரோப்பான்னு சொன்னதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. மேக்ரன் அவர்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப உறுதியாக சொல்லிட்டார். ஏன்னா அந்த இஸ்ரேலுடைய அகதி ஒருத்தர் வந்து அவரே அந்த குழி தோண்டின மாதிரி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வைரல் ஆயிருக்கு. வைரலான உடனே இங்கே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, உடனடியாக ஆஸ்ட்ரேஜஸை ரிலீஸ் பண்ணணும், ஹமாஸ் செய்கிறது ரொம்ப கொடுமையான செயல், அது அவரையே தனது சொந்த குழியை தோண்டி புதைப்பதற்காக வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து விட்டு உடனடியாக ரிலீஸ் பண்ணுற மாதிரிலாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ஹமாஸுக்கு. ஹமாஸ் வந்து நாங்கள் ஆயுதங்களும் போட மாட்டோம், ஒன்றும் போட மாட்டோம், இதுக்கப்புறம் எங்களுடைய வேட்டையை பாருங்கன்னு அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நகி நகி நான் ரெண்டு பேர்த்தையும் ஒரே ஆங்கில தான் பார்க்குறோம். அவங்க வந்து பிடிச்சிட்டு போன ஆஸ்ட்ரேஜியஸாக பார்க்குறோம், இவங்க பிடிச்சிட்டு போன இப்போ கைதிகளை நான் பார்க்குறேன், நான் விசாரணை கைதிகள் ரெண்டுமே ஒன்று தாங்க, பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. அதனால் இரண்டு பேருமே விடுவீங்க, ரெண்டு பேருமே ஒரே தராசு தான் இருக்காங்க. ஏன் திடீர்னு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இந்த அளவு சொல்கிறார் அப்படின்னா, நம்ம இன்னொரு ஆங்கில கூட பார்க்க முடியுது. சமீபத்தில் பிரான்ஸுக்குள்ளாரன்னா ஒரு 4 நாட்களுக்கு முன்பு அவங்களுடைய அணு உலையில் இருக்கக்கூடிய சீக்ரெட் கோடு மீதி எல்லாமே, ரஃபேல் விமானத்தோட சீக்ரெட் கோடு எல்லாமே திடீர்னு யாரோ ஒருத்தர் எடுத்துட்டாங்க. டிபி கணக்கில் டெலீட் பண்ணிட்டாங்க, மிரட்டுறாங்க இராணுவத்தையே. அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, இன்னும் சரி ஆகலை. இதில் பிரான்ஸ் என்ன தப்பாக என்ன நினைக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மீது சந்தேகப்படுறாங்க. இஸ்ரேலாக இருக்குமா இல்லை இந்த பக்கம் ரஷ்யாவாக இருக்குமா? எங்களுக்கு ரஷ்யாவோட இஸ்ரேல் மீது தான் சந்தேகமாக இருக்குது. அந்த பிரான்ஸ் வந்து பெரிய அளவுக்கு குறி வைக்கிறாங்கன்றாங்க. அவங்க மட்டும் குறி வைக்கல, அமெரிக்கா வந்து சேர்த்து தான் குறி வைத்திருக்காங்க. நேற்று விக்ஸாப் கூட மறுபடியும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு தனது கடும் கணத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்லியிருந்தார்.
வடகொரியாவில் வளரும் தலைவராக, அடுத்த ஒரு தலைவராக உருவெடுத்து கொண்டிருக்கிறார்ன்றதுக்கான இந்த வீடியோ பதிவு ஒரு சாட்சிங்க. அவங்க பொண்ணு இருக்காங்கல்ல, வடகொரியா கிம் ஜாங்கனோட பொண்ணு தான் எல்லா இதுக்கும் கலந்துக்கிறாங்க, ஃபுல்லாக கலந்துக்கிறாங்களாம். அவங்க அப்பா எந்த மீட்டிங்கில் போனாலும் கூடயே இருக்கிறாங்க, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறாங்க. அதனால் அடுத்த பிரகடனப்படுத்த போகிறார் தனது பொண்ணுன்றாங்க. வடகொரியாவில் அடுத்த ஒரு வளரும் தலைவியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவங்களோட பத்திரிகைகள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.